ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இயற்கையில் பூச்செடிகள்னாலும் சரி, காய்கறி செடிகள்னாலும் சரி, ஒவ்வொரு செடிகளுக்குமே ஒவ்வொரு சீசன் இருக்குது. அந்தந்த கிளைமேட் வரும்போது தான் அந்தந்த செடிகள் நல்லா பூத்து குலுங்கும். காய்கறி செடிகள்னால் நமக்கு நல்ல அறுவடை தரும். பொதுவாக மல்லிகை செடிகள் இந்த வெயில் காலத்தில் தான் நல்லா பூக்கும். அந்த நேரத்தில் இந்த செடிகள் பல முறை பூத்து குலுங்கும். ஒவ்வொரு தடவை பூத்து முடிஞ்ச அப்புறமும் அந்த செடிகளுக்கு நம்ம பராமரிப்பு கொடுத்தோன்னா அந்த செடிகள் இன்னும் கொஞ்சம் பூக்கும். தரை தோட்டத்தில் வளர்கிற செடிகளுக்கு பெருசாக நம்ம பராமரிப்புலாம் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் தொட்டியில் வளர்கிற பூச்செடிகள்னாலும் சரி, காய்கறி செடிகள்னாலும் சரி, நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு பராமரிப்பு உரங்கள்லாம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த செடிகள் நல்லா பூத்து குலுங்கும், காய்கறி செடிகள் காய்க்கும். பூச்செடிகளுக்கு நம்ம கொடுக்குற உரம், பராமரிப்பு இதெல்லாம் தாண்டி அதுக்கு நல்ல வெயில் கிடச்சா மட்டும்தான் இந்த மாதிரி பூத்து குலுங்க முடியும். நிழல் பாங்கான இடத்துல தொட்டியை வச்சுருந்தோன்னா அந்த செடிகள் இலைகள் மட்டுமே விட்டுக்கிட்டே இருக்குமே தவிர அதில் மொட்டுக்களே வராது. ஒவ்வொரு முறை பூத்து முடிஞ்ச அப்புறமும் மளிகை செடியோட கிளைகளை நல்லா கவாத்து பண்ணி விடுவோம். மண்ணை கிளறி அதுக்கு தேவையான உரங்கள் கொடுப்போம். இந்த மளிகை செடி இந்த அளவுக்கு பூத்து குலுங்குறதுக்கு இதுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுத்து எப்படி பராமரிப்பு கொடுத்தோன்னு இப்போ விளக்கமாக பார்க்கலாம். நம்ம மளிகை செடி கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு முன்னாடியே பூக்கள் பூத்து முடிச்சிருச்சு. அதுக்கு 2 வாரம் ரெஸ்ட் விட்டுட்டு இப்போ தான் நம்ம பராமரிக்க ஆரம்பிக்கிறோம். பூச்செடிகள்னாலும் சரி, காய்கறி செடிகள்னாலும் சரி, ஒவ்வொரு முறை பூத்தோ காய்ச்சோ முடிச்ச அப்புறம் அந்த செடிகளுக்கு ஒரு ரெஸ்ட்டு தேவைப்படுது. அது பூத்து அல்லது காய்க்கும் போது அதுக்கு நிறைய சத்துக்கள் விரயமாகுது. மறுபடியும் மண்ணிலிருந்து அந்த சத்துக்கள்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கு அந்த செடிகள் தயாராகிறதுக்கு கொஞ்சம் காலம் இடைவெளி தேவைப்படுது. அந்த ரெஸ்ட்டை கொடுத்துட்டு மறுபடியும் அதுக்கு பராமரிப்பு கொடுக்கும்போது தான் அந்த செடிகள் நல்லா பூத்து குலுங்க முடியும். நீங்கள் ஒரு கத்தரிக்காய் செடியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கத்தரிக்காய் செடியில் அறுவடை முடிஞ்ச அப்புறம் அந்த செடி கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடி தான் புதுசாக மொட்டுக்கள் வைக்குது. பூச்செடிகளுக்கும் அப்படி தான் ஒரு குறிப்பிட்ட ரெஸ்ட் கொடுத்துட்டு மறுபடி பராமரிப்பு கொடுக்கும்போது தான் அந்த செடியால் நல்லா பூக்க முடியும். அப்படி இல்லை நம்ம உடனடியாக நம்ம பராமரிப்பு கொடுத்து அந்த செடியை பூக்க வைக்க முயற்சி பண்ணோன்னா வெறும் இலைகள் வருமே தவிர பிளைண்ட் ஷூட்டு தான் வரும், மொட்டுக்களே வராது. எனக்கு இந்த மாதிரி சில நேரங்களில் அனுபவம் ஏற்பட்டிருக்கு. என் அனுபவத்தை தான் உங்களுக்கு வீடியோவில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றேன். இப்போ இந்த செடியோட நுனி கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம். அப்படி கட் பண்ணி விடுறதுனால அதுக்கு கீழே உள்ள கணுக்கள்லேருந்து பக்க கிளைகள் உருவாகும். நிறைய பக்க கிளைகள் உருவாக உருவாக தான் ஒரு செடியால் நிறைய பூக்க முடியும். பக்க கிளைகளோட எண்ணிக்கையை பொறுத்து தான் பூக்கள் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். அதனால் நம்ம நிறைய பக்க கிளைகள் வர்ற மாதிரி நம்ம செடியை எப்போவுமே கட் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த இலைகளையும் ரிமூவ் பண்ணிடுறோம். இந்த இலைகளுக்கு போகிற சத்துக்கள் எல்லாமே துளிர்களாக வெளியே வரும்.
இப்போ இந்த இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த இலைகளை உருவும் போது மேல் பக்கமாக தான் இழுக்கணும். கீழ் பக்கமாக இழுத்தோம்னா தோல் மாதிரி அப்படியே உரிச்சிக்கிட்டு வந்துடும். அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி இலைகளெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிட்டோம். மண்ணை கிளறி செடிக்கு தேவையான உரங்கள் கொடுத்துடலாம். நான் திட உரமும் கொடுக்க போகிறேன், திரவ உரமும் கொடுக்க போகிறேன். திட உரமாக மாட்டு சாண உரம் கொடுக்க போகிறோம். திட உரமாக வாழைப்பூ மடலை ஊற வச்சு அந்த ஃபெர்டிலைசரை கொடுக்க போகிறோம். நம்ம எந்த உரம் கொடுத்தாலும் மண்ணை கிளறிட்டு தான் கொடுக்கணும். அப்போ தான் அந்த உரங்கள் வந்து நல்ல செடிக்கு வேலை செய்யும். இப்படி கிளறி விடுறதுனால மண் ஒரு காற்றோட்ட தன்மைக்கும் போகுது, வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்குது, செடியோட வளர்ச்சியும் தூண்டப்படுது. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு உரங்கள் கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். இந்த செடிக்கு கொடுக்குறதுக்காக நான் இந்த அளவில் மாட்டு சாண உரம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆட்டு சாண உரம் எடுத்துக்கலாம், மண்புழு உரம் எடுத்துக்கலாம், காய்கறி கழிவு உரம் கூட எடுத்துக்கலாம். எந்த உரமாவது நம்ம மண்ணுக்கு கலந்து விடும்போது மண் நல்ல ஒரு லூஸாக காற்றோட்ட தன்மை ஆகுது. அப்படி ஆகிறதுனால நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுது, வேறால நல்லா பரவ முடியும். இப்படி பல நன்மைகள் கிடைக்குது. இதுக்கு மேலே நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தோன்னா அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் நல்லா வேலை செய்யும். அதோட சத்துக்கள் எல்லாமே செடிக்கு உடனடியாக சேரும். இந்த மல்லிகை செடிக்கு கொடுக்கறதுக்காக வாழைப்பூ மடலை வச்சு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம சமையலுக்கு வாழைப்பூ வாங்குவோம். உள்ளே இருக்கிற பூ பகுதியை எடுத்துட்டு அந்த மடல் பகுதியை வேஸ்ட்டாக தூர தான் போடுவோம். அந்த மடல் பகுதியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுனால அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் ஈஸியாக இறங்கிரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இதில் கிட்டத்தட்ட 2 லிட்டர் தண்ணியும் நம்ம ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக வெல்லமும் சேர்க்க போகிறோம். நீங்கள் தயிர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அரிசி கழுவுன தண்ணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஃபெர்டிலைசரை நமக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி தயாரிச்சுக்கலாம். எப்படி தயாரித்தாலும் செடிக்கு அதில் உள்ள சத்துக்கள் சேரும். இப்போ இந்த மாதிரி வெல்லம் சேர்க்கறதுனால இதில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். வாழைப்பூவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், இரும்பு சத்து மாதிரியான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த மெக்னீசியம் சத்து வந்து அதிகமாக பூக்கள் பூக்கிறதுக்கு தூண்டும். இப்போ இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் அப்படியே மூடி போட்டு ஊற விட்டுறலாம். நிழல் பாங்கான இடத்துல இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாழைப்பூ கரைசலை 5 நாள் கழித்து பார்க்கும். செடிக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்குது. இதோட கலர் எப்படி ப்ரௌன் கலராக மாறி இருக்கு பாருங்க. இந்த வாழைப்பூவில் உள்ள சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கியிருக்கும். மல்லிகை செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். சில செடிகளுக்கு சத்து இல்லாத மாதிரி இலைகள் வெளியேறி போயிருக்கும். அந்த மாதிரி செடிகளுக்கு இந்த வாழைப்பூ கரைசலை மண்ணுக்கு கொடுக்கும்போது இலைகள் பச்சை பசேல்னு கருகருன்னு மாறிடும். இந்த வாழைப்பூ கரைசல் ஒரு மடங்குன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மடங்கு தண்ணி கலந்து செடிக்கு கொடுக்கலாம். பெரிய செடிக்கு நான் கொடுக்கறதுனால இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணாமே ஊற்றுறேன். நீங்கள் சின்ன செடிகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு கொடுங்க. இதை இன்னொரு மடங்கு தண்ணி கலந்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விடும்போதும் இதில் உள்ள சத்துக்கள் இலை வழியாக செடிகளுக்கு சேரும். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டோம்.
நம்ம மல்லிகை செடிக்கு எந்த அளவுக்கு துளிர்கள் வந்திருக்குன்னு பாருங்க. துளிர்கள் வரும்போதே நுனியில மொட்டுக்களோட தான் வந்திருக்கு. சில நேரங்களில் துளிர்கள்லாம் நல்ல பச்சை பசேல்னு வரும், ஆனால் மொட்டுக்கள் வராமல் பிளைண்ட் ஷூட்டாக இருக்கும். இந்த முறை வரும்போதே மொட்டுக்களோட தான் வந்திருக்கு. பார்க்குறதுக்கே ஹாப்பியாக இருக்குது. மறுபடியும் நம்ம மல்லிகை செடியை பார்க்குறோம். மொட்டுக்கள்லாம் எந்த அளவுக்கு பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது பாருங்க. நம்ம கொடுத்த உரத்தோட ரிசல்ட்டும் இதில் தெரியுது. கெமிக்கல் உரங்களை வாங்கி போட்டால் தான் செடி பூக்கணும்னு கிடையாது. கடையிலிருந்து காஸ்ட்லியான உரங்களை வாங்கி போட்டு தான் செடி பூக்கணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் கிடைக்கிற எளிமையான பொருட்களை உரமாக கொடுத்தே செடிகளை இந்த அளவுக்கு நல்லா பூக்க வைக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பராமரிப்பு கொடுக்குறோமோ அதுதான் முக்கியம். இந்த மல்லிகை செடிக்கு கொடுத்த உரம், அதுக்கு பராமரிப்பு கொடுத்த விதம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீட்டில் கிடைக்கிற எளிமையான பொருட்களை வச்சு சத்தான ஃபெர்டிலைசர் எப்படி தயாரிக்கலாங்கிறத பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையுமே பாருங்கள். உங்கள் செடிகளுக்கும் இதே பராமரிப்பு கொடுங்க. உங்கள் மல்லிகை செடியும் இந்த சீசனில் பூத்து குலுங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.